வெளியே வந்த ரோஹிணி ரொம்ப யோசனையோட இருக்காங்க. இந்த தடவை இந்த வக்கீலை வச்சு என்ன இந்த இடத்துல இருந்து எங்கள் மனோஜ் கிட்டேருந்து பிரிக்கணும்னு நீங்கள் எல்லாரும் நினச்சிருக்கலாம். ஆனால் நீங்கள் எல்லாரும் எதிர்பார்க்காத விஷயத்த அடுத்த ஹியரிங்கில் இந்த கோர்ட்டில் நான் கொடுக்க தான் போகிறேன். நிச்சயமாக மனோஜை என்கிட்டேருந்து பிரிக்கவே முடியாத அளவுக்கு பெரிய ஒரு செக் எடுத்து இந்த விஜய் ஆண்டிக்கு நான் வைக்க தான் போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு ரோஹிணி அந்த இடத்த விட்டு நகர்ந்து போகிறோம் செய்கிறாங்க. எனக்கு என்னமோ இந்த பார்லரமாக சும்மா இருக்குன்னு தோணலைன்னு முத்து அங்கே வந்து சொல்ல, இதை கேட்ட விஜயாவும் அவளை விட கேடி, அவள் என்ன பண்ணணும்னு நினச்சாலும் அதை நான் சுத்தமாக முறியடைச்சிருவேன் அப்படின்னு விஜயா சொல்லிட்டு வாடா மனோஜ் போகலான்னு எல்லாமே வீட்டுக்கு கிளம்பி போகவும் செய்கிறாங்க. கோர்ட்டில் இப்போதைக்கு உடனே இங்கே தீர்ப்பு வரும்னு மட்டும் எதிர்பார்க்கவே கூடாதுன்னு அந்த கிருஷ்ணாராம் அப்படின்ற அந்த வக்கீல் தான் வந்துட்டு எங்கள் விஜயா கிட்ட சொல்லி அனுப்பவும் செய்ய அந்த யோசனையில தான் அங்கே வீட்டில் இருக்க விஜயா அமைதியாக உட்காந்து யோசனை பண்ணிகிட்டே இருக்காங்க. சரி மீனா, அப்போ சவாரிக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு முத்து அங்கேருந்து கிளம்ப மீனா சமைக்கிறதுக்காக கிச்சனுக்கு போக கிச்சனில் இருக்க மீனா கிட்ட என்ன நடந்ததுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக ஸ்ருதி வராங்க. ஸ்ருதி கிட்ட விஷயத்த சொல்ல, நானும் நிறைய கேஸ்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் இந்த ரோஹிணி எந்த நம்பிக்கையில் எந்த தைரியத்தில் இப்படி உங்ககிட்ட சவால் விடுறான்னு தான் எனக்கு தோணலை. எப்படி மனோஜ் கூட சேர்ந்து வாழ முடியும்? மனோஜ் அதை ஈஸியாக மறந்துட்டு இங்கே ரோஹிணி கூட சேர்ந்து வாழ சம்மதிச்சிருவாரா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு தெரியல, ஆனால் இந்த பார்லர் அம்மா வேற ஏதோ பிளான் பண்ணுதுன்னு மட்டும் எனக்கு தெரியுதுன்னு இங்கே மீனாவும் சொல்கிறாங்க. நானும் அதே தாங்க யோசிக்கிறேன். இவ்வளோ பெரிய வேலை இந்த வீட்டில் இருந்து பார்த்துட்டு நம்மளுக்கு பின்னாடியே இவ்வளோ பெரிய விஷயத்த செஞ்சுட்டு எதுவுமே தெரியாதது போல எப்படி தான் உங்களால் நடிக்க முடிஞ்சதோ தெரியல. எனக்கும் அதே சந்தேகம் தான் மீனா, எனக்கு அந்த ரோஹிணி மேலே இருக்கு அப்படின்னு எங்கள் ஸ்ருதியும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கிச்சனுக்கு வந்த எங்கள் விஜயா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்த கேட்டது அப்படியே திரும்பி ஹாலுக்கு போகிறாங்க. இவளுங்க பேசிக்கிறத பார்த்தா அந்த ரோஹிணி ஏதாவது வேலை பார்த்து நம்ம பையனை நம்ம கிட்டேருந்து பிரிச்சிருவாளா அப்படியே நினச்சிட்டு ரூம்ல இருக்க மனோஜ் பார்க்க போகிறாங்க. டே மனோஜ், நீ இந்த விஷயத்துல தெளிவா தெளிவா தைரியமா நின்னா மட்டும்தான் உனக்கு டிவோர்ஸ் கிடைக்கும். நீ இந்த விஷயத்துல ஏதாவது அவ பக்கம் இங்கே மாறணும்னு நினச்ச அப்புறம் டிவோர்ஸ்ன்றது உன் வாழ்க்கையில உனக்கு இப்போதைக்கு கிடைக்காது. அந்த வக்கீல் சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு எங்கள் விஜயா கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லைம்மா, நான் எப்படி இந்த ரோஹிணியை ஏற்றுப்பேன், அவ கூட எப்படி என்னால் சேர்ந்து வாழ முடியும் அப்படின்ற மாதிரியான யோசனையில தான் இங்கே உட்காந்துருக்காங்க மனோஜும். அங்கேருந்து வெளியே போன பிறகு மனோஜ் யோசிக்கிறாங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரோஹிணி ஃபோன் பண்ண விஷயத்த அம்மா கிட்ட சொல்லலாம்னு நினச்சேன். அம்மா ஏற்கனவே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க, இப்போ இந்த விஷயத்த சொன்னால் இன்னும் ரொம்ப கோவப்படுவாங்க, வேணாம் நாமளே இங்கே ரோஹிணியை பார்த்து தனியாக பேசிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ரோஹிணி அப்போ தான் ஃபோன் பண்ணி இங்கே மனோஜ்கிட்ட பேசியிருப்பாங்க. என்னன்னா, எப்போதுமே நான் கஷ்டத்தில் இருக்கும்போது என்னுடைய நெத்தியில் நீ முத்த கொடுப்பல மனோஜ், கடைசியாக ஒரே ஒரு தடவைன்னு சொல்லிட்டு இங்கே ஃபோனை வச்சிடறாங்க. அந்த யோசனையில தான் மனோஜ் இருக்காங்க. மனோஜ் ரோஹிணியை பார்க்கலாமா வேண்டாமான்னு ஏகப்பட்ட குழப்பம் இவங்க மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கவும் செய்து. ஆனால் ரோஹிணி உறுதியாக இருக்காங்க, மனோஜ் தன்னை தேடி வருவான் அப்படின்ற நம்பிக்கை அந்த ரோஹிணிக்கு இருக்கு. ரோஹிணி இவ்வளோ நம்பிக்கையாக இருந்ததுக்கு காரணமே மனோஜை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பேசி அந்த இடத்துக்கு வரவழைச்சி கடைசியில் தான் நினச்சதை வீடியோவாகவே இங்கே எடுத்து கோர்ட்டில் இந்த ஒரு ஆதாரமாக கொடுக்கணும் அப்படின்றதான் இந்த ரோஹிணியுடைய பிளான். வீட்டில் அவங்க அம்மா பேச்சை கேட்டு தான் எனக்கு டிவோர்ஸ் கொடுக்கவே சம்மதிச்சிருக்காரே தவிர என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை அவர் ஏற்றுக்க முடியலைனாலும் என் மேலே இன்னும் அன்பு அக்கறையாக தான் இருக்காரு. அதுக்கு இந்த ஒரு வீடியோ உதாரணம் அப்படின்றத வந்து கொடுக்கணும். அதனால் எதிர்த்தரப்பு வக்கீல் அந்த கிருஷ்ணாராமா இருக்கட்டும், இல்லை அந்த குடும்பமே இருக்கட்டும், மொத்த பேரும் இங்கே வாயடைச்சு போய் நிற்கணும். திரும்ப அந்த வீட்டுக்குள்ளே நான் காலடி எடுத்து வைக்கிறதுக்கு மனோஜை தான் நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன்னு இங்கே ரோஹிணி ரொம்ப உறுதியாக இருக்காங்க, உறுதியாக நம்பவும் செய்கிறாங்க. அதுக்கான ஏற்பாடு தான் இந்த முதல் படி, இந்த மனோஜை வரவழைக்கிறது. மனோஜை நம்ம கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிற மாதிரி அந்த வீடியோ எடுக்கணும், இதை தான் கோர்ட்டில் கொடுக்கணும். இதுதான் இந்த ரோஹிணியுடைய பிளானாக இருக்குது. வீட்டிலேருந்து கிளம்புற மனோஜ் நேராக ஷோரூம்க்கு தான் போகிறாங்க. ஷோரூமில் போயிட்டு யோசனையோட உட்காந்துருக்க பாஸ், என்ன பாஸ் என்ன யோசனை இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அங்கே வர மொட்டை மனோஜ் கிட்ட பேச மனோஜ் வந்துட்டு இப்போது ரோஹிணி ஃபோன் பண்ணி என்னை பார்க்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லும்போது மொட்டை சொல்கிறாங்க, இல்லை பாஸ் தேவையில்லாமல் பிரச்சனையில் எதுவும் சிக்கிக்காதீங்க அப்படின்னு இங்கே மனோஜ் கிட்ட சொல்ல, இல்லை அது வந்து அப்படின்னு சொல்ல வரும் பாஸ், இப்போ வேற உங்களுக்கு கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்கு, இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நீங்கள் அந்த லேடியை போய் பார்த்து பிரச்சனை ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பாஸ் பண்ணுறது, பேசாமல் நீங்கள் அமைதியாக இருங்க பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைனா நீங்கள் இன்னொரு வழியை பண்ணுங்க அப்படின்னு மொட்டையை சொல்ல, இதை கேட்ட மனோஜும் நீ சொல்கிறது சரிதான், நான் அந்த மாதிரி செய்யறதான் சரியாக இருக்கும் அப்படின்னு மனோஜ் நினைக்கிறாங்க. மனோஜ் மட்டும் இல்லை, இணையத்தில் மொட்டை வந்துட்டு இந்த விஷயத்தை முத்துக்கிட்ட சொல்லியே ஆகணும், இல்லைனா இவன் ஏடா கூடமா ஏதாவது செஞ்சு வச்சிருவான், ஏற்கனவே இந்த ராஜா ராணியை பார்க்குறேன்னு சொல்லி அந்த வீட்டுக்கு போயிட்டு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அந்த மாதிரி இந்த ரோஹிணி விஷயத்துல ஆயிடக்கூடாது, இந்த மனோஜுடைய வாழ்க்கையை நாம ஏதாவது ஒரு வகையில் காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு நினச்சி எங்கள் மொட்டை இங்கே முத்துவுக்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க. முத்துவும் வந்துட்டு இங்கே நேராக சரி நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் கார் எடுத்துகிட்டு வந்துடுறாரு. இங்கே வீட்டில் இருக்க இங்கே ஷோரூமில் இருக்க மனோஜ் என்ன பண்ணுறாரு, நேராக கிளம்பிட்டு வெளியே போகிறாரு. இங்கே ஷோரூமில் இருக்க மனோஜ் நேராக ரோஹிணிக்கு கால் பண்ண, நீ சொல்கிற இடத்துக்கு என்னால் வர முடியாது, வேணா நான் சொல்கிற இடத்துக்கு நீ வா அப்படின்னு சொல்லிட்டு போகவும் செய்ய, அதே நேரத்தில் முத்து மொட்டை ரெண்டு பேருமே அந்த ஸ்பாட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கு முன்னாடி ரோஹிணி வரவும் செஞ்சிடறாங்க. பார்த்தீங்களா இப்போ பாருங்க இந்த ரோஹிணி எவ்வளோ பெரிய கில்லாடின்னு. நான் மனோஜ் சொல்லும்போது கூட நம்பலை, ஆனால் மனோஜை வரவழைச்சு என்ன பேசணுன்றதுக்காக இந்த ரோஹிணி வரவழைச்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த மொட்டை சொல்லும்போது அதுக்கு முத்து சொல்கிறாங்க, வேற எதுக்காக இருக்கும், எப்படியாவது மனோஜை தன் வழிக்கு கொண்டு வரணும், அதையே காரணம் காட்டி கோர்ட்டில் டிவோர்ஸ் கேஸை நடக்க விடாமல் செய்யணும், இதுதான் இந்த பார்லர் அம்மாவுடைய பிளானாக இருக்கும். ஆமாம் நீ சொன்ன மாதிரி மனோஜ் எதுவும் சொதப்பலிடாமல் செஞ்சிருவான்லன்னு சொல்லி கேட்க, நீங்களாம் அதெல்லாம் கவலைப்பட வேண்டியதில்ல பாஸ், அவன் எல்லாத்தையும் சரியாக செஞ்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் இது யார் வீடுன்னு சொல்லி கேட்க, என் ஃப்ரெண்டு வாடகைக்கு விட்ட வீடு தான், அந்த வீட்டுக்கு தான் நானும் வர சொன்னேன்னு சொல்ல, பரவாயில்ல அப்படின்னு முத்தையோ பேசிக்கிட்டு இருக்காங்க. மனோஜ் மனோஜ்னு சொல்லிட்டு கூட்டுட்டே போகிறேன். இங்கே ரோஹிணி உள்ள ரூமில் அங்கே உட்காந்துருக்காங்க. மனோஜும் சேர்ல இங்கே கயிறெல்லாம் கட்டி போட்டு இருக்கு. நான் இங்கே தான் இருக்கேன் மனோஜ் சொல்ல உள்ளே போகிற ரோஹிணி மனோஜை பார்த்து ஷாக்காங்க. மனோஜ் என்னாச்சு அப்படின்ற மாதிரி திகைச்சு போய் நிற்கிறாங்க.
ஏய் என்ன என்னைய இப்படி சமாளிக்கலாம், என்னை எப்படியாவது உன் பக்கம் திருப்பணும்னு நினச்சேன், எதுக்குமே ஒத்து வரலன்னதும் என்னை கடத்திட்டு வந்து இங்கே கட்டி வச்சிருக்கியான்னு சொல்லிட்டு தான் இங்கே மனோஜ் கேட்குறாங்க. இல்லை மனோஜ் நான் எதுவும் செய்யலை அப்படின்னு அங்கே ரோஹிணி சத்தம் போட, நீ தான் இதெல்லாம் பண்ணியிருப்ப, உன்னை விட்டால் வேற யார் இதெல்லாம் செஞ்சிருப்பா அப்படின்னு இங்கே மனோஜ் சொல்கிறாங்க. மனோஜ் சொன்னதை கேட்டதும் அதுக்கு ரோஹிணியும் வந்துட்டு இல்லை மனோஜ் அப்படிலாம் நான் எதுவுமே பண்ணலைன்னு சொல்லிட்டு கட்டி எல்லாத்தையும் அவிழ்த்து விடவும் செய்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் முத்து மொட்டை எல்லாருமே அந்த இடத்துக்கு வரேன். அங்கே உட்காந்துருக்க மனோஜ் வந்துட்டு கிளம்பி முத்து பக்கத்துலையும் மொட்டை பக்கத்துலையும் நிற்கிறாங்க. என்ன பார்லரம்மா, உன்னுடைய இந்த திட்டம் எல்லாமே வீண் போயிடுச்சு போலயே, எதுக்கு தேவையில்லாத இந்த விஷயத்துல எல்லாம் நீ இவ்வளோ ரிஸ்க் எடுத்துட்டு இருக்க? மனோஜ் உன் பக்கம் வர வைக்கணும்னு எந்த எல்லைக்கும் போவேன்னு எனக்கு தெரியும். ஆனால் உன்னை விட நானும் இங்கே எல்லாருமே ரொம்ப உஷாராக இருக்கும். மனோஜே ஒரு பக்கம் உன் பக்கம் சாயணும்னு நினச்சாலும் நிச்சயமாக அதுக்கு நாங்கள் இங்கே வழி ஏற்பாடு பண்ணவே மாட்டோம். நீ இதை பற்றியெல்லாம் யோசிக்கவே கூடாதே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கோர்ட்டில் நீ பிளான் பண்ண மாதிரி எதுவுமே நடக்கலைன்ற ஒரு பயம், இப்போ மனோஜை விட்டு பிரிஞ்சிருவோமோன்ற ஒரு பயம் அதிகமானதுனால தான் அவன்கிட்ட பேசுகிற மாதிரி பேசி அவன் என்னுடைய அன்பை வாங்கி அதை வீடியோ எடுத்து கோர்ட்டில் கொடுக்கணும்னு தான் நீ நினைக்கிறியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க அப்படியே வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. பட் எவிடன்ஸ் எங்ககிட்ட இருக்கே, நீ தான் மனோஜை கட்டி வச்சிருக்க, நீ தான் மனோஜை கடத்திட்டு வந்திருக்க அப்படின்றதுக்கான எவிடன்ஸ் எங்ககிட்ட இப்போ நல்லாவே இருக்க, பார்க்குறியான்னு சொல்லிட்டு அந்த ரூம்குள்ளே ஆல்ரெடி கேமரா வச்சிருந்ததும் இங்கே மனோஜ் கட்டி வைக்கப்பட்டு மனோஜ் பேசினதும் அந்த நேரத்தில் ரோஹிணி உள்ளே வந்ததும் இது எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு. இதை பார்த்த ரோஹிணியை அப்படியே ஆடி போய் தான் நிற்கிறாங்க. இதுதான் நாளைக்கு கோர்ட்டில் எவிடன்ஸ் அவன் கொடுக்க போகிறேன், நீ நிரந்தரமாக மனோஜ் வாழ்க்கையை விட்டு பிரியவும் போகிற, மனோஜ் கிட்டேருந்து உனக்கு டிவோர்ஸ் கிடைக்க தான் போகுது, அதை யாராலையுமே மாற்ற முடியாது அப்படின்னு முத்து சொல்லிடுறாங்க. இப்போ ரோஹிணி பயங்கர அதிர்ச்சியோட இருக்கவும் செய்கிறாங்க. அடுத்த நாள் கோர்ட்டில் எல்லாருமே இருக்க இங்கே ரோஹிணிக்காக வாதாடுறதுக்கு வக்கீல் வர, என்னம்மா நேற்று என்னென்னமா வசனம் சொன்ன, இன்னைக்கு உனக்காக ஒரு வக்கீல் ஏற்பாடு பண்ணியிருக்கேன், வக்கீல் ஏற்பாடு பண்ண கூட காசு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தேன்னு சொல்ல, வேற என்ன சார் பண்ணுறது, என் வாழ்க்கையை காப்பாற்றிக்கணும்னா எவ்வளோ காசு வேணாலும் செலவழிக்கிறதுக்கு நான் தயாராக தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோஹிணியை சொல்ல, ரோஹிணி தரப்பு வக்கீல் இங்கே ரோஹிணிக்காக பேச, இதே போல் மனோஜ் தரப்பு வக்கீல் மனோஜுக்காக பேசுகிறாங்க. எல்லாம் சரிதான். ஆனால் இன்னொரு விஷயம், இங்கே முத்து வந்துட்டு இந்த எவிடன்ஸை கோர்ட்டில் சப்மிட் பண்ணவும் செய்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த நீதிபதியும் இங்கே ரோஹிணிக்கு எதிராக தான் சாட்சி ஆதாரங்கள் எல்லாமே இருக்கிறத பார்த்ததுக்கு பிறகு அவர் வந்து இங்கே ரோஹிணியை பார்த்து கேள்வி கேட்கவும் செய்கிறாங்க. சார் நான் மனோஜை எந்த விதத்துலையும் கடத்தலாம் இல்லை, நிச்சயமாக அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல அப்படின்னு தான் இங்கே ரோஹிணி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே வீடியோ தாம்மா பேசும், ஆதாரம் மட்டும்தாம்மா பேசும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நீதிபதியுமே இங்கே ரோஹிணியை பார்த்து சொல்கிறாங்க. ரோஹிணிக்காக இந்த தரப்பு வக்கீல் வாதாடிட்டே இருக்காங்க. ஆனால் இங்கே முத்து எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு ரெடியாக தான் இருக்காங்க. முக்கியமாக முத்து செஞ்ச ஏற்பாடுகள் என்னென்னா, இந்த வீடியோ ஆதாரம் மட்டும் கிடையாது, ரோஹிணி கூட இத்தனை வருஷமாக தோழியாக இருந்து ரோஹிணி கூடவே சேர்ந்து சில தவறுகளை செஞ்சு இங்கே வித்யாவையுமே வரவழைச்சிட்றாங்க.
எங்கள் கோவிலுக்கு போயிட்டு திரும்ப வந்த வித்யாவை நேராக வரவழைக்கிறேன். எங்கள் முத்து இங்கே வித்யாவை வந்துட்டு ஒரு சாட்சியாக மாற்றி அங்கே நீதிபதி முன்னாடி நிற்க வைக்கவும் செய்கிறாங்க. நீதிபதி இங்கே வித்யா தரப்பு பக்கத்தில் இருக்க நியாயத்தையும் எடுத்துக்கிறாங்க. அதே போல் இத்தனை வருஷமாக தான் பெத்த பையனை தான் கூடவே வச்சு வளர்த்துருந்தாலும் ஆனால் அந்த பையனுக்கு தான் அம்மான்னு கூட சொல்லி வளர்க்காம தன்னை அத்தனை சொல்லி கூப்பிட வச்ச இந்த ரோஹிணிக்கு இன்னொரு ஆதாரமும் இருக்கு, நீங்களே கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க கிருஷியும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கிருஷி எப்போ இங்கே வந்தான்னு அந்த நின்றுட்டு இருக்க ரோஹிணி அப்படியே அதிர்ச்சியில் நிற்க, கிருஷி மேடையில் ஏறி நிற்க, நீ சொல்லுப்பா பையன், உனக்கு உன் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லுன்னு சொல்லும் போது தான் கிருஷி வந்துட்டு என்ன நடக்குதுன்னே தெரியல, ஆனால் வேறு வழி இல்லாமல் உண்மையை சொல்கிறாங்க. தான் எந்த விதத்துலையும் பொய் சொல்லக்கூடாது, யார்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாதுன்னு தான் அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ நான் பொய் சொல்கிறது தப்பாக இருக்காதுன்னு நினச்ச கிருஷி வந்துட்டு உண்மையை சொல்கிறாங்க. அவங்க என் அம்மான்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரியும், அப்போ தான் அவங்க அம்மான்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு எல்லா விஷயத்தையுமே இங்கே கிருஷி சொல்கிறாங்க. சரின்னு கிருஷியும் அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க அம்மாவையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. தான் பொண்ணு வாழ்க்கைக்காக இவ்வளோ பொய் சொல்லியாச்சு, திரும்பவும் பொய் சொல்ல வேண்டிய நிலமையில அவங்க அம்மா இல்லை, எல்லா ஆதாரங்களும் இங்கே இருக்க செய்து அதை தாண்டி பொய் சொல்லவும் முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட அவங்க அம்மா லட்சுமியும் அந்த இடத்துல எங்கள் ரோஹிணிக்கு எதிராக உண்மையை தான் சொல்கிறாங்க. அதையும் அவங்க ஒரு சாட்சி ஆதாரமாக எடுத்துக்கவும் செய்கிறாங்க. அதை தாண்டி நிறைய சாட்சி ஆதாரம் எல்லாத்தையுமே கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க இங்கே முத்துவும். கடைசியில் இந்த கோர்ட் வந்துட்டு அவங்க ரெண்டு பேருக்குமே டிவோர்ஸ் வந்துட்டு வழங்குது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பளிச்சிட்றாங்க. இப்போது வெளியே வாங்கிட்டு வந்து நிற்கிற எங்கள் ரோஹிணி, என்ன மனோஜ் உன்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது, என்னைக்கா இருந்தாலும் மனோஜ் என் கூட தான் இருப்பான், அவன் கூட தான் சேர்ந்து வாழ்வான், என்னென்னமோ சவால் விட்டேன், அவனை உன் பக்கம் கொண்டு வரணுன்றதுக்காக தானே நேற்று நீ அவனை நீ இருக்க இடத்துக்கு வரவழைச்சி இங்கே நீ ஃபோட்டோ வீடியோஸ் அது எல்லாத்தையும் காட்டி இந்த கோர்ட்டில் சப்மிட் பண்ணி நானும் அவனும் ஒன்றா தான் இருக்கோம், ஆனால் அவங்க அம்மா தான் பிரித்து வைக்கிறாங்க, அந்த குடும்பம் தான் பிரித்து வைக்குதுன்னு சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட ரோஹிணி ஆடி போய் நிற்கிறேன். இங்கே பார், நீ நினைக்கிறது தெரிஞ்சுக்க அளவு தெரியாத அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாதுன்னு சொல்லிட்டு எங்கள் முத்தை திட்டமும் செய்ய, என்னமோ நேற்று வக்கீல் இல்லை அப்படி இப்படின்னு சொன்னேன், எப்படியோ என் பையன் வாழ்க்கையை விட்டு நீ தொலைஞ்சிட்ட, இப்போ தாண்டி என் மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்க, அடுத்து ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து என் பையனுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்க போகிறேன், கல்யாணத்துக்கெல்லாம் வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயாவும் திட்டிகிட்டு இருக்காங்க. வக்கீல் வந்து இங்கே ரோஹிணி பக்கத்தில் நிற்க, அப்போ நான் கிளம்புறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும்போது இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு எங்கள் விஜயாவுக்கு யோசனை வருது. யோசனை வேற எங்கேயும் இல்லை, சிந்தாமணி கூட தான் பார்த்துருப்பாங்க, சிந்தாமணி தான் இந்த வக்கீலை ஏற்பாடு பண்ணதும் கூட. அப்போ தான் எங்கள் விஜயாவுக்கு எல்லா நினைப்பும் வருது. இவங்களை அன்னைக்கு பார்வதி வீட்டுக்கு வெளியில் எங்கள் சிந்தாமணி கூட பார்த்தோமே நினச்சிட்டு வக்கீலை நிற்க சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் அப்படின்னு விஜயா சொல்லும் போது நிற்கிற வக்கீலும், சிந்தாமணிக்கு நீங்கள் என்ன வேணும்னு சொல்ல, அவங்க தான் இந்த கேஸை வாதாடுறதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணாங்கன்னு அந்த வக்கீலும் சொல்லதை கேட்டு விஜயா ஆடி போகிறாங்க. அவங்க எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவங்க ரொம்ப வேண்டப்பட்ட பொண்ணு, அந்த பொண்ணுக்காக நீங்கள் தான் வாதாடணும்னு அவங்க தான் சொன்னாங்க, அதுக்காக தான் நானும் வந்தேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சிந்தாமணி இங்கிட்டும் அம்மா கிட்டேயும் சால்ரா தட்டிட்டு அந்த பக்கம் ஒரு இந்த பார்லர் அம்மாவுக்கும் சால்ரா தட்டிட்டு இருக்கு, அதோட நோக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னு முத்து விஜயா பார்த்து கேட்க விஜயா அப்படியே அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. விஜயாவால் பதில் பேச முடியலை. ஏன்னா இப்போது சிந்தாமணி எந்த சுச்சுவேஷனில் எதுக்காக நம்மக்கிட்ட இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கான்னு புரியாத மாதிரியே நின்றுட்டு இருக்காங்க. ரோஹிணி அந்த இடத்த விட்டு ரொம்ப அசிங்கப்பட்டும் அவமானப்பட்டும் மன வருத்தத்தோடையும் அந்த இடத்த விட்டு வெளியே போக பையனுடைய வாழ்க்கை வைக்கிறேன்னு தப்பிச்சதை நினச்சி சந்தோஷத்தில் விஜயாவும் இருக்காங்க.